உலகத் தமிழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கங்கள். பொதுவாக மனுஷ வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பிரமாதமான ஒரு வரம். இந்த பிரபஞ்சம், இந்த இறை நம்மை படைத்த நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு கிடை கொடுத்த ஒரு பெரிய வரம் எதுன்னா இதுதான். எங்கள் காலம், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் எஸ்எஸ்எல்சி முடித்த கையோடு சென்னைக்கு வந்தவன். சென்னை கார்பரேஷனில் வேலை. எழுபத்தி ஏழில் கல்யாணம். ஏன் கல்யாணம் தான் கேட்டது வேடிக்கையாக இருக்குது. எங்கள் அப்பாவோட டாமினேஷன், வரதட்சணை வாங்கக்கூடாதுன்றது அவருடைய எண்ணம். அவன் பொண்டாட்டிக்கு அவன் சம்பாரித்து அவன் செய்யட்டுமே அப்படிங்கிற ஒரு எண்ணம். நல்ல எண்ணம் தான். அவருடைய வளர்ப்பினால்தான் நான் சந்தோஷமாக இன்னைக்கு இருக்கேன். ஓகே, கல்யாணத்தன்னைக்கு தான் என்னுடைய மனைவியே நான் பார்த்தேன். எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் மூன்று செல்வங்கள், மூன்று குழந்தைகள். இன்றைக்கி மூணு பேருமே பார்த்தீங்கன்னா வெற்றியினுடைய முனை தொட்டு மகிழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஐந்து பேர பிள்ளைகள். கடைக்குட்டி பார்த்தீங்கன்னா அது டுவெல்த்து லெவன்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டான். ஒரு பேத்தி டாக்டருக்கு படிச்சுட்ருக்கா. ஒரு பேர் ஒரு பேத்தி அமெரிக்காவில் வாழ்ந்துட்டுருக்கா, கல்யாணம் ஆகி. இது வாழ்க்கைங்கிறது ஒரு புரிதல் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய வாழ்க்கை கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடாக போகுதுன்னு தோணுது எனக்கு. இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு கலாச்சாரம் வந்ததுனாலேயோ என்னமோ தெரில, கட்டின புருஷனை கூட போடா வாடாங்கிறான், பேர் சொல்லி கூப்பிட்றாங்க. அது அன்பின் மிகுதியாக இருக்கும் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். அது ஒரு ஸ்டைலுன்னு நினைக்கிறாங்க. சுற்றி இருக்கக்கூடிய பெரியவங்களை பற்றி அவங்க நினைக்கிறதே கிடையாது, கவலைப்படுறதும் கிடையாது. எனக்கு என்ன தெரியுமா, நம்ம கவலைப்படல கவலைப்படலன்னா கூட போட்டோம், அவங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்களா அது போதும். அவங்க ரெண்டு பேரும் புரிதலோடு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கை உன்னைய இன்மை உண்மையான தன்மை என்னவோ அதை புரிஞ்சுக்கிட்டு வாழும்போது வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஏங்க வாங்க போங்கங்கிறது போய் போடா வாடான்னு வந்தால் கூட வாழ்க்கையினுடைய புரிதல் சரியாக இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை இனிக்கும். இதான், வேற ஒன்றும் பெருசாக நான் சொல்லலைங்க. இப்போ ரவீந்திரநாத் தாகூர் இந்த பத்திரிகையில் இலவச இணைப்பு தருவது போல ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஏறக்குறைய ரெண்டு நாட்டுக்கு தேசிய கீதம் படைத்தவர்.
ஏறக்குறைய ஆறாயிரம் கவிதைகள் அவர் நமக்கு கொடுத்துருக்காரு. இது மிகப்பெரிய வெற்றியா அப்படின்னு அவர்கிட்ட கேட்டால் அவர் சொல்கிறார், இல்லைங்க, ஆறாயிரம் தோல்விகள். ஒவ்வொரு கவிதையும் படித்து முடித்த உடனே இதை விட பெட்டராக பண்ணலாம், இதை விட பெட்டராக பண்ணலாம், இதை விட பெட்டராக பண்ணலான்ட்டு ஆயிரம் ஆறாயிரம் கவிதைகள் அவர் போய் வெற்றி கண்டிருக்காரு. அதை கூட அவர் வெற்றியாக ஏற்றுக்கல. ஆனால் இங்கே நம்ம மனித வர்க்கத்தில் சின்ன ஒர்க்கு, சின்ன விஷயம் நம்ம நம்ம குடும்பத்துக்குள்ளார நடந்தால் கூட அது ஒரு பெருசாக ஒரு கொண்டாடுறது, பெரிய ஒரு அளவுக்கு அந்த மகிழ்ச்சியை பரப்புறது, வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் அந்த வந்து ஒரு விழாவாக்குறது இன்றைக்கி சாதாரணமாக இருக்குங்க. ஏன்னா அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒரு கூட்டு வாழ்க்கை, ஒரு காட்டு காட்டு மிராண்டித்தனமான வாழ்க்கைன்னு கூட சொல்லுங்க. அவன் ஒரு காட்டுக்குள்ளே வாழும்போது, ஒரு துணி உடுத்தி வாழும்போது கூட்டமாக வாழ்ந்தான், சந்தோஷமாகவே வாழ்ந்தான். அவனுக்குள்ளார எந்த விதமான பாகுபாடும் கிடையாது. ஆனால் காலம் மாற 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 மாற, கல்வி வந்து சேர சேர சேர, பணம் வந்து ஒரு அந்த மோகத்தினுடைய மோகம் அதிகரிக்க அதிகரிக்க இதெல்லாம் ஒரு நடைமுறை சாத்தியம்தான், நான் மறுக்கலை. இப்போ போங்க வாங்கன்ற இடத்துல அன்பு குறைஞ்சிடுச்சுன்னு சொல்லலை, போடா வாடாங்கிற இடத்துல அன்பு ஓங்கிடுச்சுன்னு சொல்லலை. மனசு தாங்க காரணம். மனசு நல்லா இருந்தா குடும்பம் ஒருத்தரை ஒருவர் புரிந்து கொண்டால், கணவனும் மணவனும் மனைவியும் ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொண்டார். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற கல்ச்சர் எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹஸ்பண்டு ஒரு டயத்துக்கு வேலைக்கு போயிட்டு வரான், அவங்க ஒரு டாக்டர். இப்போ என் பேத்தி டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கா, அவள் முடிச்சு அவர் ஒரு கல்யாணம் ஆகுதுன்னு வச்சுங்க, அவ ஒரு டாக்டர் மேரேஜ் பண்ணிக்கிறா, அவர் ஒரு டாக்டர் ஒரு ஹாஸ்பிட்டலில் டாக்டராக இருப்பார், இவ ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு டாக்டராக இருப்பார். பிஸியாக இருப்பாங்க. பணத்தை நோக்கி, பொருளாதார வெற்றியை நோக்கி அவருடைய பயணம் இருக்கும்போது இந்த சின்ன சின்ன இடையூறுகள் வரத்தான் செய்யும். அன்னைக்கு அவன் விவசாயிங்க, மத்தியானம் ஆச்சுன்னா அந்த அம்மா களையை எடுத்துக்கிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு கொண்டு போய் கஞ்சி எடுத்து போய் கொடுக்கும். நல்ல புங்க மர காற்றுல அவன் குழந்தைய தூங்க போட்டு, தொட்டில் தூங்க போட்டு அந்த கஞ்சி குடிச்சு ஆனந்தமாக வாழ்ந்தான். மகிழ்ச்சி தானே, அதானே வேணும். அந்த மகிழ்ச்சி எங்கே இருந்தால் என்ன, எப்படி கிடைச்சா என்ன? நான் அதை ஏற்றுக்கிறேன். காலத்தின் சூழ்நிலை, நேரத்தினுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப மனிதன் வாழ்ந்தாக வேண்டும். என்ன ஒன்று, மனுஷன் மனித நேயத்தோடு வாழ்றானா, அன்பா இருக்கானா, நன்றி அறிதலோடு இருக்கானா, தான் தப்பு பண்ணிட்டோம்னா மன்னிப்பு கோரக்கூடிய ஒரு மனநிலையில் இருக்கானான்னா அவன் மனுஷன்.
அது போதுங்க. இந்த மனிதத்தன்மையோடு வாழக்கூடிய வாழ்க்கை இந்த தலைமுறையாக இருந்தாலும் சரி, அந்த தலைமுறையாக இருந்தாலும் சரி, தப்பேதும் கிடையாது. நாளைக்கு பார்ப்போமா? நன்றி.